வணக்கம். இது வந்து பெண்களுக்கான இலவச ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி தொடர்பான அறிவிப்பு. யார் கொடுத்துருக்குறான்னு பார்த்தோம்னா கனரா வங்கி அஹ், கிராமப்புற சுரு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் கொடுத்துருக்குறாங்க. அஹ், இது வந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினமணி நியூஸ் பேப்பர்லேருந்து எடுத்த செய்தி. பெண்களுக்கு பெண்களுக்கான இலவச ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி, சரிங்களா? இலவசமாக வழங்கப்படும் ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சியில் சேர பெண்கள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் கொடுத்துருக்குறான்னு பார்த்தோம்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் இந்த செய்தியை வெளியிட்டிருக்குது. எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஈரோடு சித்தோடு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ், ஈரோடு சித்தோடு அரசு பொருளியல் கல்லூரி சாலை, ஆஹ், வாசவி காலேஜ் வாசவி கல்லூரிக்கு அரு ஆஹ், அருகே உள்ள கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம் செயல்படுகிறது. இங்கே வந்து இங்கே தான் இருந்து நமக்கு கொடுக்குறாங்க. மே பன்னெண்டு முதல் ஜூன் பதினேழு வரை மே பன்னெண்டு முதல் ஜூன் பதினேழு வரை விடுமுறை நாட்கள் நீங்களாக முப்பத்தோரு நாட்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், ஓகேங்களா? இலவச ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி கொடுக்குறாங்க. இதில் வந்து பயிற்சி, சீருடை, உணவு, வி- விடுதி எல்லாமே இலவசம்னு சொல்லி கொடுத்துருக்குது, ஓகேங்களா? ஆஹ் இதை முடிக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினே பதினெட்டு வயசுக்கு மேலே நாற்பத்தஞ்சு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். இதில் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை, ப்ளஸ் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இங்கே இதில் காட்டப்பட்டுள்ள zero four two four two four zero zero double three eight இந்த நம்பருக்கோ அல்லது cellphone eight double seven eight three two three two one three இந்த நம்பருக்கோ தொடர்பு செஞ்சு நீங்கள் பதிவு பண்ணி செஞ்சுக்கலாம். Thank you.